Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பரபரப்பு பார்த்தோம் அப்படின்னா H ராஜா வந்து கைது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். H ராஜாவுக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஏன், என்ன தீர்ப்பு அப்படின்னு வாங்க பார்க்கலாம். H ராஜா அவர்கள் வந்து கடந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் இருக்கிற பெரியார் சிலையை நான் உடைப்பேன், அங்கிருந்து அகற்றலனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kanimozhi MP வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவதூறான ஒரு பேச்சு வந்து பேசியிருக்காரு. இந்த பேச்சுக்காக நீதிமன்றம் வந்து பெரியார் சிலையை உடைப்பேன்னு சொன்னதுக்கு 6 மாசமும், கனிமொழி அவதூறா பேசுனதுக்கு ஒரு 6 மாசமும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷம் அவர் வந்து சிறையில இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. இந்த விஷயம் கேள்விப்பட்ட அண்ணாமலை அவர்கள் H ராஜா அவர்கள் ஏதோ சொல்ல போயிட்டு இது மாதிரி தவறுதலா வார்த்தை வந்துடுச்சு, இதை வந்து நாங்கள் மேல்முறையீட்டுக்கு எடுத்துட்டு போவோம், அவருக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா திமுக வட்டாரத்திலையும் சரி, திக வட்டாரத்திலையும் சரி, மனுஷன் அவ்வளோதான் கம்பி எண்ணெய் விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் சந்தோஷமாவே இருக்கிறாங்க. H ராஜாவை குறித்து அண்ணாமலை பேசிய வீடியோவை பார்த்துட்டு வந்துடலாம்.
ராஜா அண்ணன் இன்னைக்கு காலையில இந்த சிறப்பு நீதிமன்றத்தில் அவர் போட்ட ஒரு 2 சமூக வலைதள பதிவு சம்பந்தமாக மாண்புமிகு நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதை பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆர்டர் காப்பி கைக்கு வரலீங்கன்னா முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் H ராஜா அவர்களோடு நிற்கும், நின்று கொண்டிருக்கிறது. அதன் மேல் அப்பீல் நாங்க போறோங்கன்னா அதுக்கு மேல் அப்பீல் போறோம். காரணம், அவர் சொன்னது வேறு, சொல்ல வந்த விதம் வேறு. ஆனால் நீதிமன்றம் அதை வந்து நீதிமன்றத்துக்கு எல்லா உரிமையும் இருக்கு. காவல்துறையினுடைய சார்ஜ் ஷீட்டை வச்சு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக நாங்கள் மேல்முறையீட்டுக்கு செல்வோம். அதில் நிச்சயமாக மாறுபட்ட ஒரு நீதி அவருக்கு கிடைக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குங்கண்ணா. பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த கருத்து சொல்லிடுறோம்.
அண்ணாமலை இது மாதிரி சொன்னதுக்கு பலரும் அவங்க கட்சியில் இருந்தவங்க பரவாயில்ல, H ராஜாவுக்கு ஆதரவாக வந்து கட்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வந்து பேசிட்டு இருந்தாலும் இது வந்து சரியான தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு திமுக வட்டாரங்கள் வந்து பேசிட்டு இருக்கு. ஆனால் இந்த தீர்ப்பு அவர் சிறையில் இருப்பாரா அப்படின்றதுதான் ஒரு கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா வயது மூப்பு காரணமாக அவருக்கு சிறையில் அடைக்காம இருக்கிறதுக்கும் அதிக வந்து வாய்ப்பு இருக்கு. இனி எந்த ஒரு விஷயங்களும் பேசக்கூடாது, இது மாதிரியான அவதூறுகளை வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விடுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த தீர்ப்பு மாறுமா இல்லை H ராஜா ஒருவோட சிறையில் இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.